வணக்கம். நட்ஸுகள் நம்ம ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியவை. தொடர்ந்து இவற்றை சாப்பிட்டு வரும்போது பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த நட்ஸ்களில் ஒன்று தான் நமக்கு கிடைக்கிற பாதாம். பாதாம் சாப்பிட்டா மூளை கூர்மையாகும்னு நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். சின்ன வயசுலேருந்தே இதை சாப்பிடுங்கன்னு பெரியவங்களும் சொல்லுவாங்க. உண்மையிலேயே ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கு தினமும் பாதாம் சாப்பிட்றது நல்லது. பாதாம் சாப்பிட்றது நினைவாற்றலை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் செரிமானம் முதல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற வரைக்கும் பல நன்மைகளை கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாதாமில் வைட்டமின் இ, நார்ச்சத்து, ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மற்றும் புரதம் நிறைஞ்சிருக்கு. அதன் கிளைசமிக் இது வந்து பூஜ்ஜியமாக இருக்கிறதுனால செரிமானத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. இரவு முழுவதும் ஊற வைத்த பாதாமை தோலை நீக்கிட்டு நம்ம காலையில் சாப்பிட்டு வரும்போது உடம்புக்கு முக்கிய நன்மைகள் கிடைக்கும். பாதாமின் கடினமான அமைப்பு அவற்றை ஜீரணிக்க கஷ்டமாக இருக்க கடினமாக்குது. உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா பாதாமை இரவு முழுவதும் ஊற வச்சுட்டு மறுநாள் வெறும் வயிற்றில் சாப்பிட்டோன்னா ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லை, பல கடுமையான பிரச்சனைகள்ல இருந்து கூட நம்ம விடுவிக்கும். பாதாமை ஏன் ஊற வச்சு சாப்பிட்ணும்? பாதாமை எவ்வளவு நேரம் ஊற வைக்கணும்? பா தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஊற வச்ச பாதாமை சாப்பிட்றதுனால கிடைக்கிற அதிசய நன்மைகள் இதெல்லாம் பற்றி தான் விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம பாதாமை அப்படியே சாப்பிட்றதுக்கு பதிலாக அதை ஊற வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதன் பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். பாதாமை ஏன் ஊற வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதாமை ஊற வச்சோம் அப்படின்னு சொன்னால் அவை எளிதில் ஜீரணமாகி அவற்றின் சத்துக்களும் எளிதில் உறிஞ்சப்படும். அது மட்டும் இல்லாமல் பாதாமில் இருக்கிற ஃபைட்டிக் அமிலம், என்சைம் தடுப்பான்கள் இருக்கிறதுனால அவை ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுறதை தடுக்க தடுக்குது. அதனால பாதாமை ஊற வச்சு சாப்பிட்டோம்னா தான் இந்த கூறுகள் அனைத்தும் அழிக்கப்பட்டு உடம்பு வந்து எளிதில் உறிஞ்சப்படுறதுக்கு உறிஞ்சுறதுக்கு ஏதுவானதாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பாதாமை எவ்வளவு நேரம் ஊற வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பாதாமை எட்டுலேருந்து பன்னிரெண்டு நேரம் ஊற வச்சு தான் சாப்பிட்ணும். இதனால் பாதாமில் இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, பாதாமை ஊற வச்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபைட்டிக் அமிலம் உறிஞ்சப்படுறது உடைக்கப்படுறதுனால பாதாமில் இருக்கிற மெக்னீசியம், இரும்பு, துத்தநாகம் போன்ற தாதுக்கள் உடம்பால் எளிதில் உறிஞ்சுறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். முதல்ல நமக்கு தேவையான அளவு பாதாமை எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நல்லா கழுகிட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுக்கணும். இந்த கிண்ணத்தில் நிறைய தண்ணீர் ஊற்றி அதை மூடி அரை வெப்பநிலையில் நம்ம நார்மலாக வெளியில் ரூம் டெம்பரேச்சரில் எட்டுலேருந்து பன்னிரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். நம்ம விரும்புனா இரவு முழுவதும் ஊற வைக்கிறது நலம். பின் மறுநாள் காலையில் அந்த தண்ணீர்லேருந்து அப்படியே எடுத்துட்டு தோலை நீக்கிட்டு நம்ம சாப்பிட்லாம். நாம் தினமும் பாதாம் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் கொலஸ்ட்ரால், அதே மாதிரி எடை அதிகரிப்பு, பிபி போன்றவற்றை போன்றவற்றை கட்டுப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் இது மூளை, முடி அப்படி சரும ஆரோக்கியத்திற்கும் ரொம்பவும் நன்மை பயக்கக்கூடியது.
பாதாமில் இருக்கிற ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், மெக்னீசியம், இரும்பு, calcium, vitamin K, vitamin E, புரதம், நார்ச்சத்து, தாமிரம், அப்புறம் துத்தநாகம் நிறைஞ்சிருக்கிறதுனால இது செரிமானத்தை மேம்படுத்துது. தினமும் காலையில் வெறும் வயிற்றில் பாதாமை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா பல செரிமான பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவோம். உண்மையிலேயே பாதாம் வந்து பார்த்திங்கன்னா செரிமான அமைப்பை வலுப்படுத்துறதுக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சருமத்திற்கு ரொம்பவுமே நன்மை பயக்கும். அதாவது பாதாமில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. நமக்கு பொதுவாகவே நம்மளோட சருமத்தை பாதுகாக்கிறதுல தோல் தான் முக்கிய நிவா முக்கிய பொருளாக இருக்குது. அந்த தோல் வந்து பொலிவிழந்து களை இழந்து காணப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம பாதாமை அன்றாடம் எடுத்துக்கும் போது தினமும் ஒரு ஐந்து பாதாம் சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம சருமம் மிளிர்வதை நம்மளாலேயே பார்க்க முடியும். இதன் காரணமாக வறண்ட வறண்ட சரும பிரச்சனைகள்லேருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தினமும் ஊற வைத்த பாதாமை வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தோம்னா சருமம் தொடர்பான பல நோய்கள் நம்மளை விட்டு விலகி ஓடும். அதே மாதிரி பாதாமில் புரதம் மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கிறதுனால இது எடை இழப்புக்கு பெரிதும் உதவி செய்யுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட நுகர்வு நம்ம வயிற்றில் நீண்ட நேரம் நிரம் வயிறு ரொம்ப நிரம்பின ஃபீலை கொடுக்கறதுனால நம்ம நீண்ட நேரம் பசியை உணர மாட்டோம். அது தவிர பாதாம் சாப்பிட்றது வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துறது மேம்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. அது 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 அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உடல் கொழுப்பை விரைவாக இது குறைக்கிறதுக்கும் உதவி செய்யுது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. நமக்கு சர்க்கரை நோய் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் தினமும் காலையில் ஊற வைத்த பாதாமை வெறும் வயிற்றில் சாப்பிடணும். அது நமக்கு ரொம்பவுமே நன்மை பயக்கும். உண்மையிலேயே நீரிழிவு நோயாளிகளுக்கு மெக்னீசியம் குறைபாடு காரணமாக தான் இன்சுலின் எதிர்ப்பு அடிக்கடி அதிகரிக்குது. இதன் காரணமாக ரத்த சர்க்கரை அளவும் அதிகரிக்க தொடங்கும். இத்தகைய சூழ்நிலையில் நம்ம ஊற வைத்த பாதாமை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தோம்னா ரத்த சர்க்கரை அளவு கட்டுப்படுத்தப்படும். நமக்கு நோய்கள் வருவதற்கு முன்னாடி தடுக்கிறதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறது ரொம்ப முக்கியம். பாதாம் சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. இதில் ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. இரும்பு சத்தும் இதில் நிறைஞ்சிருக்கிறதுனால ரத்த சோகை இருக்கிறவங்க கண்டிப்பாக பாதாம் சாப்பிடணும். இரு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்திலேயே நமக்கு உடம்புல ஏற்படுற மாற்றத்தை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பாதாம் சாப்பிட்றதுனால ஞாபக சக்தி அதிகரிக்கும்னு ஏற்கனவே பார்த்தோம். குறிப்பாக குழந்தைகளுக்கு மூளையின் சரியான வளர்ச்சிக்கு தினமும் பாதாம் பருப்பு கொடுக்கணும். இது மூளை செல்களை சரி செய்து ஐக்கியூ அளவை அதிகரித்து மூளையை கூர்மையாக்குது. பாதாம் சாப்பிட்றது இதயத்திற்கும் நல்லது. அவை கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து நல்ல கொலஸ்ட்ராலை ஊக்குவிக்கிறதுனால ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் அதிகம் இருக்கிறதுனாலையும் இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதோட மட்டும் இல்லாமல் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வர அபாயத்திலிருந்தும் நம்மளை காத்து காப்பாற்றி கொடுக்குது. அதே மாதிரி பாதாமில் ஃபோலிக் அமிலம் நிறைஞ்சிருக்கிறதுனால பிறக்காத குழந்தையின் மூளை மற்றும் நரம்பியல் அமைப்பின் வளர்ச்சிக்கு உதவி செய் உதவி செய்து உலர்ந்த பாதாமை விட ஊற வைத்த பாதாம் ஜீரணிக்க எளிதானது. அதனால கர்ப்பிணிகள் ஊற வைத்த பாதாமை எடுத்துக்கொள்வது நல்லது. அதே மாதிரி பாதாமில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால மெலிவுற்ற பெண்கள், எலும்பு மெலிவு நோயில் விழுந்து விடாமல் பாதுகாக்கும். அதனால் பாதாமை தாராளமாக மெலிவ உடல் மெலிந்து சோர்வாக இருக்கிற பெண்கள் எடுத்துக்கலாம். பாதாம் ஒரு நல்ல ஆற்றல் மூலமாக இருக்குது. இதில் வைட்டமின்கள், தாதுக்கள், அப்புறம் பிற ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் இருக்கிறதுனால பலவீனத்தை நீக்கி உடம்புக்கு ஆற்றலை தருது. இதனால் கடினமான உடல் உழைப்பு வேலை செய்கிறவங்க, அதே மாதிரி விளையாட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக பாதாமை அன்றாடம் எடுத்துக்கிறது நல்லது. முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகளுக்கு ஊற வைத்த பாதாமை எடுத்துக்கிறது சிறந்தது. இவை மயிர்கால்களை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கும் உச்சந்தலையை ஈரப்பதமாக்குறதுக்கும் உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் முடி சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறதுக்கும் இந்த பாதாம் நமக்கு உதவி செய்யுது. பாதாம் பருப்பில் மூளையையும் சிறுநீரகத்தையும் பாதுகாக்கிற பாஸ்பரஸ், உப்பு, கால்சியத்தை விட இரண்டு மடங்கு இதில் இருக்குது. இரத்த சோகையை குணப்படுத்தும் இரும்பு சத்தும் தா பாதாம் பருப்பில் தாராளமாக இருக்குது. அதனால் இதய நோயாளிகளும் பசி பொறுக்க முடியாதவங்களும் தினமும் எட்டுலேருந்து பத்து பாதாம் பருப்புகளை தாராளமாக சாப்பிட்லாம். கூடுதலாக பாதாம் பருப்பில் வைட்டமின் இ வந்து ஒரு நல்ல மூலமாக பாதாம் பருப்பு இருக்கிறதுனால நம்ம செல்களை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து பாதுகாக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி பாதாமே சாப்பிட்றது உடல் செரிமானத்தை எளிதாக்கும். நமக்கு வர நிறைய நோய்கள் முதல்ல மலச்சிக்கல்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. இந்த உடல் செரிமானம் எளிதாகும் போதே நம்மளால் நிறைய நோய்கள்லேருந்து நம்மளை தற்காத்துக்க முடியும். எடை இழப்பதிலிருந்து நல்ல எலும்பு ஆரோக்கியம் வரைக்கும், நம்மளோட மனநிலையை மேம்படுத்துவது மேம்படுத்துறது வரைக்கும், இதய நோய், புற்றுநோய் மற்றும் நீரிழிவு நோயின் அபாயத்தை குறைக்கிறது வரைக்கும் நிறைய விஷயங்களில் பாதாம் வந்து நமக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கறதா ஆய்வில் தெரிவிச்சிருக்காங்க. மற்ற உணவுகளுடன் ஒப்பிடுகையில் பாதாம் இரத்த ஓட்டத்தில் ஆக்சிஜனேற்ற அளவை கணிசமாக அதிகரித்து இரத்த அழுத்தம் குறையுது மற்றும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி கொடுக்குது. பாதாம் சிறந்த ஆக்சிஜனேற்றத்தின் மூலமாக இருக்குது. இது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களை நடுநிலையாக்கும். இதனால் இதய நோய், முடக்குவாதம் உள்பட்ட நாட்பட்ட நோய்களின் அபாயத்தையும் குறைக்குது. பாதாமில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்கு. ஊற வச்ச பாதாம் எடை இழப்புக்கு உதவுறதுனால இது நமக்கு வந்து இதய அபாயத்தை குறைக்குதுன்னு ஏற்கனவே பார்த்தோம். அதே மாதிரி உடல் பருமன் சம்மந்தப்பட்ட அனைத்து நோய்களோட அபாயங்கள்லேருந்தும் இது நம்ம காத்து கொடுக்குது. இது தவிர வைட்டமின் பி செவன்டீன் மற்றும் ஃபோலிக் அமிலம் ஆகியவை ஊற வைத்த பாதாமில் நிறைஞ்சிருக்கிறதுனால புற்றுநோயிலிருந்து நம்ம பாதுகாக்குது. அதே மாதிரி மாரடைப்பு, பக்கவாதம், அப்புறம் பெருந்தமனி தடிப்பு தோல் அலர்ஜி இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நமக்கு தடுக்கிறதுக்கும் பாதாம் ரொம்பவுமே உதவி செய்யுது. பொதுவாக பிபி இருக்கிறவங்க, மாத்திரை பயன்படுத்துகிறவங்க பாதாமை அளவோடு எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி ஒற்றை தலைவலி இருக்கிறவங்க பாதாமே சாப்பிட்றத தவிர்க்கணும். பாதாம் பருப்பை ஒருபோதும் வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டாம். வெறும் வயிற்றில் பாதாம் சாப்பிட்றது பித்தத்தை அதிகரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் செரிமான பிரச்சனையையும் ஏற்படுத்தும். நம்ம வெறும் வயிற்றில் சாப்பிட்றதா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் காய்கறிகள், பழங்களோட சேர்த்து நம்ம பாதாம் சாப்பிட்லாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.